வணக்கம். நாம கண்டென்ட் பாக்குற விதமே டோட்டலி மாறப்போகுது. சும்மா சோஃபால உட்காந்து பாக்குறதெல்லாம் பழைய ஸ்டைல். இனி நாமளும் ஆட்டத்துல இறங்க போறோம். வாங்க, இந்த புது உலகத்தை பத்தி கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு படத்துல ஹீரோ தப்பான ரூட்ல போனா நாம சோஃபாவுல இருந்தே கத்துவோம், டேய் அங்கல்லடா இங்கடான்னு. ஆனா அவருக்கு அது கேட்கவா போகுது? அந்த மாதிரி கடுப்பான மொமெண்ட்ஸ் இனிமே இருக்காது. ஏன்னா நம்ம ஸ்கிரீன் இப்போ நம்ம கிட்ட பேச ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்க, இதுதான் இன்டராக்டிவ் ஓடிடியோட மேஜிக். ஜஸ்ட் இமேஜின், நீங்க ஐபிஎல் பார்த்துட்டு இருக்கீங்க, தோனி சிக்ஸ் அடிப்பாரான்னு ஒரு பாப்பப் வருது. நீங்க எஸ்ன்னு சொல்றீங்க, தலையும் சிக்ஸ் அடிக்கிறாரு. உடனே உங்களுக்கு ஒரு பிரியாணி வவுச்சர் ஃப்ரீ. இதுதான் என்கேஜ்மெண்ட் ரெவல்யூஷனோட ஸ்டார்டிங் பாயிண்ட். நீங்க வெறும் Viewer இல்ல, ஆட்டத்தோட ஒரு பகுதியா மாறிடுறீங்க.
சரி, இந்த இன்டராக்டிவ் ஐடியாலாம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு? நெட்ஃபிளிக்ஸ்ல வந்த பேண்டர் ஸ்நாட்ச பத்தி முதல்ல பாப்போம். அது ஒரு பெரிய ஹீரோ மாதிரி வந்து, ஆனா கடைசியில சரிக்குன்னு ஒரு கதை.
ஆமா, அது ஒரு மூவியை விட ஒரு வீடியோ கேம் மாதிரி இருந்துச்சு. ஹீரோ என்ன சீரியல் சாப்பிடணும், என்ன பாட்டு கேட்கணும்னு நாம தான் சூஸ் பண்ணோம். எல்லாரும் வாவ், இதுதான் ஃபியூச்சர்னு கொண்டாடினாங்க. ஆனா
இதுதான் நிஜம் இல்லையா? அது ரொம்ப டயரிங்கா, அதாவது சோர்வா இருந்துச்சு. ஆபீஸ்ல ஆயிரம் டிசிஷன் எடுத்துட்டு டயர்டா வீட்டுக்கு வந்தா, இங்க ஒரு படத்துக்காகவா டிசிஷன் எடுக்க போறோம்? அதனால அந்த மாடல் பெருசா ஒர்க் அவுட் ஆகல.
இங்க தான் ஒரு முக்கியமான பிவட், அதாவது ஒரு திருப்புமுனை நடந்தது. இண்டஸ்ட்ரி கதையை மாத்துற மாதிரி காம்ப்ளெக்ஸான விஷயங்களை விட்டுட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல ஃபன்னை கூட்டுறதுல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. மக்களுக்கு டைரக்டர் ஆகிறத விட பார்ட்டிசிபென்ட் ஆகிறது தான் பிடிக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
இந்த புது ஐடியாவை கரெக்டா புடிச்ச ரியல் சாம்பியன் யாருன்னு பாத்தீங்கன்னா, அது நம்ம இந்தியால தான். வாங்க, அந்த மாஸ்டர் பிளானை பத்தி பார்க்கலாம்.
ஜியோ சினிமால வந்த Jeeto தன் தனாதன் ஞாபகம் இருக்கா? பல மில்லியன் மக்கள் ஐபிஎல் பார்க்கும்போது அவங்கள மூணு மணி நேரமும் ஸ்கிரீனுக்கு முன்னாடி கட்டி போட்ட ஒரு சூப்பர் ஐடியா அது. இது பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இது ஒரு செம்ம பவர்ஃபுல் சைக்கிள். ஒவ்வொரு ஓவருக்கு முன்னாடியும் ஒரு கேள்வி வரும். நீங்க பதில் சொல்ற ஆர்வத்துல நடுவுல வர்ற ஆட்ஸ கூட ஸ்கிப் பண்ண மாட்டீங்க. இது வெறும் பரிசுக்காக இல்ல, இது ஒரு பிரில்லியன்ட் பிசினஸ் மாஸ்டர் பிளான்.
சரி, ஆனா எப்படி இத்தனை லட்சம் பேர் ஒரே டைம்ல கிராஷ் ஆகாம விளையாட முடியுது? இதுக்கு பின்னாடி இருக்கிற டெக் மேஜிக் என்னன்னு சிம்பிளா பார்க்கலாமா?
லேட்டன்சினா ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன டிலே. நீங்க பாக்குற லைவ் ஸ்ட்ரீம் ஒரு முப்பது செகண்ட் லேட்டா வந்துச்சுன்னா, நீங்க அவுட்னு பெட் கட்டுறதுக்குள்ள Player அடுத்த மேட்சுக்கு ரெடி ஆயிடுவாரு. Game over. அதனால லோ லேட்டன்சி, அதாவது இந்த தாமதத்தை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த லோ லேட்டன்சியை பாசிபிள் ஆக்குறது தான் ஃபைவ் ஜி. இது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ஹைவே மாதிரி. இதுல தான் லட்சக்கணக்கான பேர் ஒரே நேரத்துல ஆப் கிராஷ் ஆகாம இந்த கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியுது.
சரி, கேம் விளையாடியாச்சு. அடுத்து என்ன? What's the next level? அதுதான் ஷாப்பர்டெயின்மெண்ட். அதாவது என்டர்டெயின்மெண்ட்டும் ஷாப்பிங்கும் ஒன்னா சேரப்போகுது. டி காமர்ஸ்னா டெலிவிஷன் காமர்ஸ். சிம்பிளா சொன்னா, நீங்க பார்த்துட்டு இருக்கிற வீடியோவே ஒரு கடையா மாறிடும். நீங்க பாக்குறீங்க, கிளிக் பண்றீங்க, வாங்குறீங்க, அவ்வளோதான்.
யோசிச்சு பாருங்க, ஒரு செஃப் ஒரு சமத்தியான மிக்சரை யூஸ் பண்றாரு. உடனே ஸ்கிரீன்ல இந்த மிக்சரை வாங்கன்னு ஒரு பட்டன் வருது. நீங்க கிளிக் பண்ணி யூபிஐல பே பண்ணிட்டு மறுபடியும் ஷோவை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அந்த ஆப்பை விட்டு வெளியவே போக தேவையில்ல.
ஓகே, இது ஏன் இவ்ளோ பெரிய விஷயம்னு சுருக்கமா பார்க்கலாம். இது வெறும் டெக்னாலஜி மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங் சைக்காலஜி இருக்கு.
ஈக்கியா எஃபெக்ட்னு ஒன்னு இருக்கு. ஹோட்டல் சாம்பாரை விட நம்ம அம்மா இல்ல நாமளே வச்ச சாம்பாருக்கு ஒரு தனி டேஸ்ட் இருக்கும்ல, அதே மாதிரி தான் நீங்க ஒரு கண்டென்ட்டோட இன்டராக்ட் பண்ணும்போது அது மேல உங்களுக்கு ஒரு பிணைப்பு வந்துடும். இதனால நீங்க அந்த சப்ஸ்கிரிப்ஷனை கேன்சல் பண்ண மாட்டீங்க.
So to sum it up, industry complex story சாய்ஸ்ல இருந்து சிம்பிள் ஃபன் என்கேஜ்மெண்ட்டுக்கு மூவ் ஆயிடுச்சு. ஜியோவோட சக்சஸ் ஆட்ஸ் ஸ்கிப் பண்ணாம பார்க்க வைக்க Gamification தான் பெஸ்ட்னு ப்ரூவ் பண்ணிடுச்சு. ஃபைவ் ஜி மாதிரி டெக்னாலஜி இதுக்கு உதவுது. And the future is shoppable video.
இந்த ஒரு லைன்ல மொத்த விஷயமும் அடங்கியிருக்கு. நமக்குக்கும் கண்டென்ட்டுக்கும் நடுவுல இருந்த அந்த சுவர் இப்போ உடைஞ்சு போச்சு. இப்போ அது ஒரு கதவு. நம்ம எல்லாரும் அந்த ஆக்ஷனோட ஒரு பகுதியா உள்ள போறோம்.
அதனால நெக்ஸ்ட் டைம் நீங்க ஒரு ஓடிடி ஆப்பை ஓபன் பண்ணும்போது என்ன பார்க்கலாம்னு மட்டும் கேட்காதீங்க, என்ன விளையாடலாம்னு கேளுங்க. உங்க விரல்களை தயாரா வச்சுக்கோங்க. ஏன்னா சும்மா உட்காந்து பார்க்கற காலம் ஆஃபிஷியலி முடிஞ்சு போச்சு. The game is on.